ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இந்த மாதிரி பண்ணுறாங்க பாரு, மக்கள் எல்லாம் நடந்து போகுது எல்லாம்.
என்ன இப்படி செய்கிறாங்க? ஒன்று கூட க செட்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தம்மம்பட்டியிலிருந்து கெங்கவல்லி வழியாக ஆத்தூருக்கு ஏழாம் நம்பர் அரசு டவுன் பஸ் சென்று கொண்டிருந்தது. கெங்கவல்லியை நெருங்கும் போது டயர் வெடித்து பஸ் நடுரோட்டிலேயே நின்றது. மாற்று பஸ்ஸும் வராத காரணத்தால் பாதி வழியிலேயே பயணிகள் இறக்கிவிடப்பட்டனர். கைக்குழந்தையுடன் பெண்கள், வயதானவர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தே கெங்கவல்லி போய் சேர்ந்தனர்.
பஞ்சர் ஆகி போய் வண்டி எல்லாத்தையும் நடக்க வச்சுட்டாங்க. அதனால வண்டி எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணுறாங்க பாரு, மக்கள் எல்லாம் நடந்து போகுது எல்லாம்.
என்ன இப்படி செய்கிறாங்க? ஒன்று கூட க செட்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சு?
வண்டி ரிப்பேரு, பஞ்சரு, அதெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கோம் எல்லாமே.
கடந்த பனிரெண்டாம் தேதி ஆத்தூரிலிருந்து பைத்தூருக்கு புறப்பட்ட முப்பத்து மூன்றாம் நம்பர் அரசு பஸ் மலைப்பகுதி சாலையில் சென்றபோது திடீரென பின்னோக்கி வர துவங்கியது. இருபது அடி தூரம் பின்னாலேயே வந்த பஸ் பத்தடி பள்ளத்தில் தலைக்குப்புற விழுந்தது. இதில் மூன்று குழந்தைகள் உள்பட ஏழு பேர் படுகாயமடைந்தனர். ஆயுளை நிறைவு செய்த பஸ் என்பதால் மேடான பகுதியில் முன்னோக்கி செல்ல முடியாமல் பின்னோக்கி வந்து பள்ளத்தில் கவிழ்ந்தது தெரிய வந்தது.
வாரத்துக்கு ஒரு டைம் தான் வருது. எம் குணசேகரன், நான் பைத்தூர் ஊராட்சியில் தான் வசித்து வருகிறேன். எங்கள் கிராம மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிறாங்க. சரியாக சாலை வசதிகள் இல்லை. சாலை வசதிகள் இல்லாமல் நீங்களே இந்த இந்த கொஞ்சம் அப்படியே வண்டிக்காம அதை பாருங்கண்ணா, அதை பாருங்கள், ரோடு வசதி எப்படி இருக்குன்னு. ஒரு தடுப்பு சோறு இல்லை. இதனால் வந்து ஏற்கனவே ஒரு டைமு இது மாதிரி முப்பத்தி மூணு பஸ்ஸு கவிழ்ந்து ஒரு டிரைவர் க கண்டக்டர் வந்து விபத்துக்குள்ளாயிருக்காரு, இறந்துட்டார். இது வந்து ரெண்டாவது டைமு. அது இல்லாமல் பஸ்ஸு வசதிகளும் இல்லை, சாலை வசதிகளை முதல்ல எங்களுக்கு மேம்படுத்தி சாலை வசதி பண்ணி கொடுங்க. பாருங்கள், அந்த நேரத்துலேருந்து ஏதாவது ஒரு தடுப்பு சோறு இருக்கா? எப்படி வந்து இந்த மக்கள் வந்து போக்குவரத்துலேருந்து எப்படி பயணம் செஞ்சுருப்பாங்க, மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
அதேமாதிரி பஸ் வந்து எங்கள் மலை கிராமத்துக்கு விடும்போது கொஞ்சம் பஸ்ஸை வந்து நல்ல பஸ்ஸை பார்த்து விடுங்க. பஸ் அடிக்கடி மாற்றி மாற்றி விட்றாங்க. பஸ் ஒரே மாதிரி பஸ்ஸை விட மாட்டேங்கிறாங்க சார். அதேமாதிரி டிரைவர் கண்டக்டர் கொஞ்சம் நல்ல அனுபவம் உள்ள ஆளாக போடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன் சார்.
சார், இது ஒரு மலை கிராமம். காலைல ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கு ஸ்கூல் ட்ரிப் அடிக்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு. பிரேக் டவுன் ஆகி ரிவேஸ் வந்து வண்டி பஸ்ஸு கமுந்து போச்சு சார். காலைல ஒரு எட்டரை எட்டே முக்கால் இருக்கும் நடந்து போச்சு. ஒரு நிறைய பேர்த்துக்கு அடி விழுந்துருக்கு, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க.
கடந்த மாதம் இருபத்து மூன்றாம் தேதி கெங்கவல்லியிலிருந்து முப்பத்து மூன்றாம் நம்பர் அரசு பஸ் ஆத்தூருக்கு புறப்பட்டது. புறப்பட்ட சிறிது தூரத்திலேயே கியர் ராட் உடைந்து பஸ் நின்றது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி உடைந்த ராடை சரி செய்த பிறகே பஸ் புறப்பட்டது. மாற்று பஸ் வராததால் மாணவ மாணவிகள் சாலையோரத்தில் நீண்ட நேரம் காத்து கிடக்க வேண்டியிருந்தது. தனியார் பஸ்களைப் போலவே அரசு பஸ்கள் சரிவர பராமரிக்கப்படாத காரணத்தால் பஸ்கள் பிரேக் டவுன் ஆகின்றன என சம்பந்தப்பட்ட கண்டக்டர் டிரைவர்களே ஒப்புக்கொள்கின்றனர். குறிப்பாக மகளிர் இலவசமாக பயணிக்கும் பதினைந்து ஆண்டு ஆயுளை கடந்த விடியல் பேருந்துகளின் பராமரிப்பு மிக மிக மோசம். ஆத்தூர் பகுதியில் கடந்த ஒரு மாதத்தில் விபத்தில் சிக்கிய மேற்கண்ட மூன்று பஸ்களும் மகளிர் இலவச பஸ் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.